மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா.
திட்டம் போட்டு ஏமாத்திட்டு இப்போ அப்ராணி மாதிரி நடிக்கிறியா?
குடும்ப சூழ்நிலை பொய்யெல்லாம் சொல்ல வேண்டியதாயிடுச்சு. குழந்தை விஷயத்துல நான் சத்தியமா பொய்யெல்லாம் சொல்லல.
ஏய் ஏய், குடும்பமா வந்து என்னென்னலாம் பேசுனீங்க. குடும்பத்தோட முதல் வாரிசை இவதான் சுமக்கிறாளாம். மீனா ராஜிக்கெல்லாம் முன்னாடி இவளுக்கு தான் குழந்தை உண்டாச்சாம். இல்லாத குழந்தைக்கு என்னெல்லாம் ஆட்டம் போட்ட.
பிரெக்னன்சி கிட்ட தப்பான ரிசல்ட் காட்டுறதுக்கு நான் என்னத்த பண்ண முடியும்?
ஊர்ல இல்லாத அதிசயம் உனக்கு தாமா நடக்கும். தப்பான ரிசல்ட் வரும், ஆதார் கார்டு மாயமா மறையும், இல்லாத சர்டிபிகேட் அப்படியே பூமி பொளந்து உள்ள போயிடுமா. இம்புட்டு பொய்ய சொல்லிட்டு என்ன தைரியம் இருந்தா என் முன்னாடி நிப்பே நீ? எப்படி இதெல்லாம் உன்னால முடியுது? ஏமா அந்த குடும்பம் இன்னொரு பொய் சொன்னா அதையும் நம்பும் இந்த குடும்பம் நினைச்சியா? அசிங்கமா இல்ல உனக்கு?
என் அண்ணனை அழ வச்சிட்டியல்ல, உங்களை பாக்குறதுக்கே எனக்கு வெறுப்பா இருக்கு.
என் வயசு பிள்ளைங்கெல்லாம் கல்யாணம் எல்லாம் பண்ணி புள்ள குட்டிகளோட இருந்தாங்க. வீட்டு சூழ்நிலை, படிப்பு இல்லைன்னு ரொம்ப நாளா எனக்கு கல்யாணம் ஆகல. எப்படியாவது எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சலாம்.
ஏய் ஏய் ஏய், என்னடி என் மகன் தான் இளிச்ச வாயின்னு சொல்லி அவன் தலையில கட்டி வச்சுட்டாங்களா உன்ன?
இதான்
சுயவரத்துல என் அண்ணன் மட்டும்தான் இருந்துச்சா? எம்பிட்டோ ஆளுங்க இருந்தாங்கல்ல, அவங்கள யாரையாச்சும் போய் ஏமாத்த வேண்டியதானே? எங்க அண்ணனை எதுக்கு ஏமாத்துனீங்க?
ஏன்னா நாம தானே இளிச்சவாயா இருந்திருக்கோம், இளிச்சவாயா இருந்திருக்கோம்.
நான் எத்தனையோ தடவை சொன்னேனே எங்க அம்மா கிட்ட இதெல்லாம் வேணாம் வேணான்னு. போய் சொல்லி அமைக்கிற வாழ்க்கை நிலைக்காது, இதெல்லாம் வேணான்னு சொன்னேன். அவங்க கேட்கல. நல்ல குடும்பம், கல்யாணம் பண்ண நீ நல்லா இருப்பேன்னு சொன்னாங்க.
நல்ல குடும்பம்னு சொன்னாங்களா இல்ல முட்டா குடும்பம்னு சொன்னாங்களா? கிரிமினல் டி நீ. உன் மொத்த குடும்பமும் பெரிய கிரிமினல் குடும்பம்டி. இந்த ஏமாத்து வேலை மட்டும் தான் பண்ணிருக்கீங்களா இல்ல ஊர் ஊரா போய் கொலை பண்றது, கொள்ளை அடிக்கிறதுன்னு ஏதாவது பண்ணிருக்கீங்களா?
கோமதி, சண்டை போட்டதெல்லாம் போதும்னு சொல்றேன்ல, பேசாம இருக்க மாட்டியா நீ? யாரு பிரச்சனை ஆரம்பிச்சு வச்சாங்களோ அவங்ககிட்ட பேசிட்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவுக்கு வர முடியும். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி உடனே கிளம்பி வர சொல்லு. இப்ப நீ ஃபோன் பண்றியா இல்லை நான் பண்ண பாப்பா?
நானே பண்றேன், நானே பண்றேன்.
அம்மா உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டாங்க. அண்ணி அண்ணி கதவை திறங்க.
இப்போ மயிலே, உனக்கு அளவுக்கு மீறி இடம் கொடுத்தாச்சு. இதுக்கு மேலே உனக்கு இடம் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாரா இல்லை. இப்படி அழுது நாடகம் போறதை நிறுத்திட்டு முதல்ல உங்க அப்பா அம்மா ஃபோன் பண்ணி வர சொல்றியா இல்லையா?
குட் மார்னிங் சமந்தி.
நீங்களும் உங்க சம்சாரமும் கிளம்பி உடனே வீட்டுக்கு வாங்க. கிளம்பி வாங்க.
கோமதி வீட்டுல ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேம்மா. நீங்களே பாருங்க, விடிஞ்சு இம்புட்டு நேரம் ஆச்சுல்ல, வாச தெளிச்சு கோலம் கூட போடலையே. நானும் விடிஞ்சதுல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். யாருமே வீட்டை விட்டு வெளியே வரவே இல்ல. கோமதி புருஷன் கடைக்கு போன மாதிரி தெரியல. அப்பப்ப அழற சத்தமும் கத்துற சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கு.
நேத்து ராத்திரி கூட அங்க ரொம்ப நேரமா லைட் எரிஞ்சுது.
தம்பி, எல்லா விஷயத்தையும் அம்மா சொல்லுச்சா?
சொல்லுச்சுடி, எல்லாத்தையும் சொல்லுச்சு. எல்லாத்தையும் கேட்ட உடனே எனக்கு அப்படியே மூச்சே நின்னு போச்சு. ஊருக்கே நல்லவனா இருந்தியடா, உன் வாழ்க்கையை எல்லாரும் சேர்ந்து கெடுத்துட்டாங்கல்ல. எப்படிப்பட்ட மனுஷங்களா இருப்பாங்களா? அவங்க பாவிங்க. மொத்த குடும்பமும் ஓவரா நல்லவங்களா இருக்கும் போதே எனக்கு சந்தேகம் வந்தது. அம்மாக்காரி, அப்பங்காரன், மகக்காரின்னு
குரல் அப்படியே தேனை தடவி குழஞ்சு குழஞ்சு பேசினாங்கல்ல, அப்பவே நான் சந்தேகப்பட்டிருக்கணும்.
பா, நல்ல குடும்பம் நல்ல குடும்பம்னு சொன்னீங்களப்பா நீங்க. உலகமாக களவாணி குடும்பமா இல்ல இருக்கு. பண்றது எல்லாத்தையும் பண்ணிட்டு செவுத்துல பள்ளி மாதிரி ஒட்டிக்கிருக்கியா நீ? மனுஷியா நீ எல்லாம்? குழந்தை விஷயத்துல எவ்வளவு பொய் சொல்லுவாளா? படிப்பு, வயசு எல்லாத்துலயும் பொய் சொல்லி வச்சிருக்க.